வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அன்பு நெஞ்சங்களே, இதுக்கு முன்னாடி இருந்த வீடியோல நம்ம குற்றம்னா என்ன அப்படின்றத பார்த்தோம், குற்றங்கள்ல என்னென்ன வகைகள் அப்படின்றத பார்த்தோம். ஏற்கனவே அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நாங்க லிங்க் கொடுத்துருக்கோம், அதை நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். இன்னைக்கு நாம எடுக்கிற தலைப்பு பெயில். பெயில்னா பிணையம், அதாவது பிணையில விடுவிக்கிறது அப்படின்னு அர்த்தம். பெயில் அப்படின்னு பார்த்தோம்னா நான்கு வகையான பெயில் இருக்கு. செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் படி பெயில் ஃபார் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்றது ஒரு வகை. செக்ஷன் ஃபோர் தேர்ட்டி செவன் படி bail for non bailable offence. Section four thirty எயிட்ல ஆன்டிசிபேட்டரி பெயில். நெக்ஸ்ட் டைப் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஃப்டர் கன்விக்ஷன் அப்படின்ற ஒரு பெயில் இருக்கு. சோ இதுதான் வந்து பெயிலுடைய வகைகள். இதுல பெயிலபிள் அஃபென்ஸ்னா என்ன, நான் பெயிலபிள் அஃபென்ஸ்னா என்ன, ஆன்டிசிபேட்டரி பெயில்னா என்ன அப்படின்றத ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் மூலமா நம்ம பார்த்துக்கலாம். பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னா ஜாமீனில் வெளிவரக்கூடிய குற்றம் அப்படின்னு அர்த்தம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வழியில போயிட்டே இருக்கீங்க, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, அதுல வந்து கை கலப்பு ஏற்படுது, ஒருத்தருக்கு வந்து லேசான காயங்கள் ஏற்படுதுன்னு வச்சுப்போம். இந்த வகையான லேசான காயங்கள் ஏற்பட்டிருந்தா அவர்ல வந்து அவரை வந்து பிணையில விடுவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பெறக்கூடிய பெயில் தான் வந்து பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்றோம். நான் பெயிலபிள் அஃபென்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இதனுடைய பட்டியல் வந்து மிகப்பெரியது. நீங்க நார்மலாவே கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது பிணையில் விட முடியாத குற்றங்கள், பெரிய பெரிய குற்றங்கள் எல்லாம் பண்ணிட்டாங்க. சோ அந்த பெரிய குற்றங்கள் என்ன அப்படின்னு பாக்குறதுன்னா நான் பெயிலபிள் அஃபென்சஸா வந்து பெரிய குற்றங்கள் அப்படின்னு சொல்றோம். இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா rape, counterfeiting, murder, kidnapping, terrorism, death due to negligence, இது எல்லாமே வந்து நான் பெயிலபிள் அஃபென்சஸ்ல வரும். இந்த குற்றங்கள் வந்து மன்னிக்கப்பட முடியாதவை, செய்யத்தகாதவை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதாவது தேச துரோகம் அப்படின்னு எடுத்தோம்னா கவுண்டர்ஃபிட்டிங் ஆஃப் காயின்ஸ் தான் வந்து நம்ம சொல்லணும். ஆக்சுவலா வந்து கள்ள நோட்டுகள் தயாரிக்கிறது, ரேப்ன்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், டெரரிசம்ன்றதும் நல்லா தெரியும், அதாவது தீவிரவாதம். இது எல்லாமே வந்து நான் பெயிலபிள் அஃபென்சஸ்ல வரும். அதாவது ஜாமீனில் வெளிவர முடியாத குற்றங்கள் அப்படின்ற வகைப்பாட்டுல இது எல்லாமே அடங்கும். சரி, நம்ம வந்து ஒரு எஃப்ஐஆர் நம்ம மேல ஃபைல் பண்ணிட்டாங்க, ஆனா வந்து நம்ம அரெஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயம் ஏற்படும் பட்சத்துல உயர் நீதிமன்றத்துல நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா முன் ஜாமீன் வாங்கிக்கலாம். இதைத்தான் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆன்டிசிபேட்டரி பெயில் ஒருத்தர் வந்து வாங்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் கைது செய்யக்கூடாது, சிறையில் அடைக்க கூடாது அப்படின்றதுதான் இதனுடைய தாற்பயம். அன்பு நெஞ்சங்களே, உங்களுக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும், இது சம்பந்தமான உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் நீங்க எங்களை உடனே தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களை நாங்க கீழே கொடுத்திருக்கோம். நீங்க உங்களுடைய லீகல் தேவைகள் எதுவாக இருந்தாலும் எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களுக்கு இன்றும் என்றும் என்றென்றும் எங்கள் சட்டத்தால் யுத்தம் செய் சேனலுடன் இணைந்திருங்கள் அன்பர்களே. நன்றி, வணக்கம்.